ஏன்னா இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெரிய ஒரு சர்ச்சை அது. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பிரசங்கம் பண்றவங்களாம் ஏதோ ப்ராஸ்பரிட்டி பிரசங்கியார்கள், இவர்கள் வந்து பணத்தையும் பொருளையும் வெள்ளியும் பொன்னையும் இதை பிரசங்கம் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் காண்பிக்கிறேன் உங்களுக்கு ஒன்று. என்ன காண்பிக்கிறேன்? ஆபிரகாம் ஆசீர்வாதம்னா என்ன? நான் சொல்றேன் உங்களுக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா நியாயப்படி இப்படியே சிந்திங்க நீங்க. ஆபிரகாம கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சார்? அவன் இருளில் இருந்தான், கர்த்தரை அறியாதவனாக இருந்தான், கர்த்தரை குறித்த எந்த அறிவும் கிடையாது, ஏதோ தெய்வங்களை வணங்கிட்டு மூதாதையர்கள் கற்றுக் கொடுத்த பழக்க வழக்கப்படி வாழ்ந்து வந்தான், கர்த்தரே தெரியாம இருந்தான். அப்பேற்பட்ட ஒரு கன்மலையிலிருந்து அவனை வெட்டி எடுக்கிறார். துறவுலேருந்து அதன் குழியிலிருந்து தூக்கி எடுத்தார். அங்கிருந்து கொண்டாந்து அவன் ஆளாக்குறார். தாவீது ஆடுகள் மத்தியிலிருந்து எடுத்துட்டு வந்து அவன் அதிபதியாக்குனார் பாருங்க. அது மாதிரி தேவன் ஒரு கடவுளை அறியாத இருள் சூழ்ந்த ஒரு கலாச்சாரத்திலே கடவுளை குறித்த கொஞ்சம் கூட அறிவில்லாத ஒரு மனுஷனை எடுத்து கொண்டு வந்து அவனை அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்ன? கடவுளை அறியாத இருக்கிற நிலையில இருந்த எனக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தி வெளிச்சத்தை கொடுத்து கடவுள் யார் என்று நான் அறிந்து கொள்ளும்படியாக, அவருக்குள்ள ஒரு உறவுக்குள்ள நான் வரும்படியாக கர்த்தர் பண்றார் பாருங்க. அதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். அதாங்க ஆபிரகாமின் ஆசீர்வாதம். கடவுளை தெரியாது, கடவுளை கண்டு கொண்டேன். எங்க பாட்டி ஆபிரகாம் மாதிரி தான். அவங்க மூதாதையர்கள் வணங்கின தெய்வங்களை வணங்கி வந்தார்கள். அவர் ஏதோ வழியில அவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை செய்துட்டு வந்தாங்க பாருங்க. எங்க பாட்டி, எங்க அப்பாவுடைய அம்மா அப்படிதான் வாழ்ந்து வந்தார்கள். ஆனா கர்த்தர் அவர்களுக்கு ஒரு நாள் வெளிப்பட்டார். கர்த்தர் தன்மை வெளிப்படுத்தி காண்பித்தார். கர்த்தரை பற்றி அறியாத இருளில் அறியாமையில வாழ்ந்து வந்த அவர்கள் ஆண்டவராக இயேசுவை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். உள்ளத்துல ஒளி வீச ஆரம்பிச்சது. அதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். இதை யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படி ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு தேவனுக்கு நண்பன் ஆயிட்டான் அவன். எங்கேயோ இருந்தவன், இருளில் இருந்தவன், அறியாமையில் இருந்தவன், தூரத்தில் இருந்தவன், அந்நியனா இருந்தவன் தேவனோட வந்து ஒன்னோட கலந்துட்டான் அவன். இப்ப எந்த அளவுக்கு கலந்துட்டான்னா, கர்த்தர் சொல்றாரு ஒரு காலகட்டத்தில் சோதோம் கொமோராவை அழிக்கும் போது அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், ஏன்னா என் ஃப்ரெண்ட் அவன், அவன்கிட்ட சொல்லாமல் ஒன்றும் செய்யக்கூடாது பூமியில், எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவன், நாளைக்கு என்கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் செஞ்சிட்டீரே, என் சொந்தக்காரன்லாம் அங்கே இருக்கிறான், அவனையும் சேர்த்து எல்லாரையும் அழிச்சு விட்டீர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன்ட்டு சொல்கிறார். சொன்னதன் விளைவாக தான் லோத்துவும் குடும்பமும் காப்பாற்றப்பட்டார்கள். அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆண்டவருக்கு.
அப்ப ஆண்டவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுறான். ஆண்டவரோடு ஒரு உறவு, நட்பு, ஃப்ரெண்ட் ஆயிடுறான். அதன் விளைவாக எல்லா நன்மைகளும் உண்டாகிறது. அதுதான் ஆசீர்வாதம். அதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ஆகவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்கிற பேர்ல நாங்கள் ஏதோ ஒரு புது புதிரான ஒரு காரியத்தை, ஏதோ வேண்டாத ஒரு காரியத்தை சொல்லலை. நான் சொல்லுகிறேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று சொன்னால் கடவுளோடு ஒரு மனுஷனுக்கு ஏற்படுகிற உறவு. இருளிலே வாழுகிற மனுஷன் ஒளியை காண்கிறான். அவனுடைய உள்ளம் இயேசுவை அறிகிற அறிவினால் நிரம்புகிறது. இயேசுவோடு கூட ஒரு உறவு உண்டாகிறது. ஆபிரகாம் நண்பனானான், நம்ம தேவனுக்கு பிள்ளைகளாக ஆயிட்டோம். ஏன்னா புதிய உடன்படிக்கை இது. பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அங்க அவன் நண்பனா தான் ஆக முடியும், இங்க நான் பிள்ளையாவே ஆக முடியும். குடும்பத்திலே வந்துட்டேன், அவனை காட்டிலும் பாக்கியவானா நான் இருக்கிறேன், பிள்ளை ஆகிவிட்டேன். கடவுளே உங்களுடைய பிள்ளையா இருந்தா நீங்க எதுக்குங்க பயப்படணும்? ஹலோ, இன்னைக்கு பயந்துருக்கீங்களா? எதுக்காவது பயப்படுறீங்களா? எதுக்காக கலங்கி இருக்கிறீங்களா? எதுக்காக உங்கள் உள்ளம் வந்து ஆடி போயிருக்குதா? ஐயோ அப்பான்னு நான் சொல்லுகிறேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். நீங்க சொல்லணும், கடவுளே எனக்கு தகப்பனாய் இருக்கிறார், நான் அவருடைய பிள்ளையாய் இருக்கிறேன், அவருடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிறேன். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுக்கு இயேசுவின் ரத்தம் இல்லை, கல்வாரி சிலுவை இல்லை, ஒண்ணும் இல்லை. தேவன் அவனை நீதிமானாக்கி அவனுடைய அவனுக்கு அவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. அதனாலேயே அவ்வளவு ஆசீர்வாதம். பிள்ளையாயி ரத்தத்தால் கழுவப்பட்டு ரத்தம் தெளிக்கப்பட்டு எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்படுற நமக்கு நான் சொல்லுகிறேன், தேவனுடைய உறவு கிடைத்த உடனே அதன் மூலமாக எல்லா ஆசீர்வாதங்களும் வந்து கிடைக்கிறது. அப்ப ஆபிரகாம், ஒருத்தர் சொல்றார், ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஒண்ணும் இல்லைங்க, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். சரி, நாங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி, அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான் அப்படின்னாரு. சரி சரி, அது இருக்கட்டும், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன, செத்தா மோட்சம் போகலாம், அதுதான் ஆசீர்வாதம். கிடையவே கிடையாது. ஆபிரகாமை கொண்டு வந்து அவனை நண்பனாக்கி அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணி பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளையை தர்றாரு. சரீரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி அவனுக்கு அவன் மனைவிக்கும் எல்லா இடையூறுகளும் தடைகளையும் நீக்கி பிள்ளை பேர் இல்லாதவனுக்கு பிள்ளைகளை வானத்து நட்சத்திரத்தை போல ஒரு சந்ததி அவனுக்கு கொடுக்கிறார் கர்த்தர். அவன் கையிட்டு செய்கிற வா வேலையெல்லாம் ஆசீர்வச்சார். ஆடு மாடுகளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறான் பாருங்க, அப்படி பெருகுது.
மேயிறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு அவனுடைய ஆடு மாடுகள் பெருகுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் அது ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ஏன் அவனை ஆசீர்வதிச்சார்? அவருடைய நண்பன் அவர். ஆபிரகாம் தேவனுக்கு நண்பன், தேவனுக்கு பிரியமானவன். தேவனுக்கு அவன் ஒருத்தன் தான் ஃப்ரெண்டு இருக்கிறான், அவனை தான் ஆசீர்வதிப்பாரு, அவனை ஆசீர்வதிக்கிறாரு. எந்த ராஜா கூட வந்து அவனை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியல. நாலு ராஜாக்களை அடிச்சு நிமித்தி கொண்டாடுறான் அவன் ஒரு ஆள் வீட்டு வேலைக்காரனை வச்சு. ஏன்னு சொன்னா அது ஆபிரகாமின் ஆசீர்வாதம். விரோதிகள் எல்லாம் மடங்கடிப்பது, ஒன்றுமில்லாமல் ஆக்குவது, ஜெயத்தை எடுப்பது ஆபிரகாமின் ஆசீர்வாதம். இருக்கீங்களா? அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ன? ஆபிரகாம் அடிப்படையில் அது வேற ஒண்ணும் இல்லை. கடவுளை அறியாத இருந்த நமக்கு, இருளில் இருந்த நமக்கு தேவனோட கண்டுபிடிச்சு தேவனோடு ஒரு உறவு, வெளிச்சம், கர்த்தரை குறித்த அறிவு, கர்த்தரோடு கூட உறவு. எத்தனை பேருக்கு அது கிடைச்சிருக்குன்றீங்க? ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரங்களாம் கை வைத்து காமிங்க பார்ப்போம். அதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இயேசு அறிந்திருக்கிறீங்களா? இயேசுவோடு ஒரு உறவு உண்டாயிருக்கா? தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்களா? நீங்கள் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்கள். கையிட்டு சேலையில் செய்கிற வேலையில வெற்றி, விரோதிகள் மீது வெற்றி, ஜெயம், சமுதாயத்தில் உயர்வு, வாழ்வு, இந்த பொருளாதார ஆசீர்வாதங்கள் எல்லாம் அதன் விளைவாக உண்டாகிற காரியங்கள். எதன் விளைவாக? இந்த அடிப்படை ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க. தேவனோடு ஏற்படுகிற நட்பு. கண்மலையிலிருந்து வெட்டி எடுத்த மாதிரி நம்மளை வெட்டி எடுத்திருக்கிறாரு. துறவுலேருந்து குழியிலிருந்து தூக்கி எடுத்த மாதிரி நம்மளை தூக்கி எடுத்து அவருடைய பிள்ளைகளாக்கி இருக்காரு. அதிலிருந்து வருகிற காரியங்கள் தான் அதெல்லாம். இருக்கீங்களா? எல்லாம் இருக்கிறோமா? இன்னைக்கு ஒரு புது காரியத்தை சொல்லித்தரேன். ஒன்று ஒன்று எனக்கே அது புதுசாக இருக்கு, பட்டுன்னு எனக்கு பட்டுச்சு இதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது. என்னன்னா, ஆபிரகாம்கிட்ட சொல்றார் இல்லையா, வானத்து நட்சத்திரம் போல சந்ததியை உண்டாக்குவேன்னு சொல்லி. உடனே அவன் ஒன்றும் விசுவாசிக்கல, கொஞ்சம் தடையெல்லாம் இருந்தது. ஏன்னா அவனும் இருள் பின்னணியிலேருந்து வந்தவன், கர்த்தர் அறியாமல் இருந்தவன். தபார்னு சொன்ன உடனே ஒன்றும் நம்பிடல, ஒன்றும் மிரக்கல் கிடையாது. அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்புகிறான். வீட்டுக்கு போய் சொல்கிறான் மனைவி கிட்ட, இந்த மாதிரி கர்த்தர் சொன்னார், வானத்து நட்சத்திரத்தை போல ஆக்குவேன்னு. எதுக்கு பாவம் அவர் கஷ்டப்படுறாரு? மனைவி சொல்லுது, எனக்கும் வயசாயிடுச்சு, உனக்கும் வயசாயிடுச்சு, இந்த தேவன் பாவம் நமக்கு ஒரு புள்ள தரணும்னு பார்க்குறாரு, நான் வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன் ஐயா, நீ ஏன் அவர்கிட்ட சொல்லு வேணாம், அவ்வளோ கஷ்டப்பட வேணான்னு சொல்லு. நம்ம வீட்டில் ஒரு அடிமை பெண்ணு இருக்கிறார் ரொம்ப நாளா, அவளை உன் மனைவியாக்கி நீ அவளுக்கு ஒரு பிள்ளையை பற்றினா முடிஞ்சு போச்சு கதை. உனக்கு பிறந்தவன் தானே, உன் சொத்தெல்லாம் அவனுக்கு போட்டும், உன் ஆஸ்தியெல்லாம் அவனுக்கு சொந்தமாகட்டும், நம்மளுக்கு சொல்லு கத்தட்டன்றான். அப்போ கத்தட்ட வந்து ஆபிரகாம் சொல்கிறான், கத்தர் திரும்ப வந்து சந்திக்கிறார் அவனை, உன் பேரை மாத்துறேன், உன் ம மனைவி பேரை மாத்துறேன்னு சொல்லி எல்லாம் மாத்துறாரு. அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தாயின்னு சொல்லி பேரை மாத்துறாரு. மாத்துறான். அவன் சொல்கிறான், இல்லாண்டவரே வேணாம், என்னத்துக்கு வீண் முயற்சி, இவ்வளோ வயசுல ஏன் இந்த விபரீதமெல்லாம், நம்ம இஸ்மேல் இருந்துட்டு போட்டோம், அவன் இருக்கட்டும், அவன் தான் பிறந்துட்டானே, அவனை வச்சே நான் ஒப்பேத்திடுறேன். அவன் பிறந்துட்டான், எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, எனக்கு பிறந்தவன் தானே அவன், அவனை வச்சு தள்ளிடுறேன் அப்படின்றாரு. கர்த்தர் சொல்றாரு, கிடையாது, நீ என்ன நம்பி வந்திருக்கிற, என்ன நம்பி வந்திருக்கிற, அதனால நான் சொன்னதை கண்டிப்பா நிறைவேற்றுவேன், என்னால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அங்கதான் அந்த வசனம் வருது. ஆதியாகமம் பதினெட்டு பதினாலுல தான் வருது, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோன்னு வருது. சொல்றாரு கர்த்தர், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? அடுத்த வருஷம் இந்த டைமுக்கு வருவோம், உனக்கு ஒரு புள்ள இருக்குன்றார். கண்டிப்பா உனக்கு பிறக்கும், உனக்கும் சாராளுக்கும் பிறக்கும், அடுத்த வருஷம் இந்த நேரத்துக்கு வருவோம். ஏன்னா கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கடவுளுக்கு அது ஒரு இன்சல்ட் மாதிரி எடுத்துக்கிட்டாரு. என் நண்பன் நீ, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? வானத்தை பூமியை உண்டாக்குற தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு நீ நண்பன், உனக்கு ஆஃப்டர் ஆல் ஒரு குழந்தைய தர முடியாதனால கண்டிப்பா நான் தருவேன், வேற எதையும் ஏத்துக்க மாட்டேன். இஸ்மேல் கிடக்குறான், அவனையும் ஆசீர்வதிக்கிறேன், பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா பிள்ளைய உனக்கு தந்தே ஆவன், இப்படிதான் செய்வேன், ஏன்னா என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதை வாசித்த போது எனக்குள்ள ஒன்று சொல்லுது, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை இது இது வந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதம், சமூக ரீதியில் ஆசீர்வாதம், இப்படியெல்லாம் விளக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டேன் நான் காலாகாலமாக. இப்போ ஒரே லைன்ல சொல்ல போறேன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா என்ன? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்தர் எனக்காக உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்ற முடியாது, கூடாது, முடியாதுங்கிற கிடையவே கிடையாது. கர்த்தர் உங்களையும் என்னை எதுக்காக அழைச்சாரோ, எதுக்காக தெரிந்து கொண்டாரோ, எங்க கொண்டு போறாரோ கண்டிப்பா கொண்டு போவார், கண்டிப்பா நிறைவேற்றுவார். நீங்க ஒன்றும் வேற வழியை கர்த்தர் கண்டுபிடிச்சு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஐயோ இது முடியாது பிரதர், ரொம்ப கஷ்டம் பிரதர், அதனால எப்படி இது போ போதும் நம்மளுக்கு திருப்தி அருந்துக்குவோம். இதுலயே கர்த்தர் முடியாது, இப்படிதான் பண்ணுவேன் நான், இப்படி பண்ணியே தான் ஆவேன், நான் செய்தே தான் ஆவேங்கிறார். ஏன்னா நான் கர்த்தர், என்னை இன்சல்ட் பண்ணாத. நீ என்னைக்கு போதும் ஆண்டவரே இதோ இதோட இருந்துக்கிறேன், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஆண்டவரே, இதோட உமக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு கொடுக்கலனாலும் நான் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிறேனாக்கும். சிலர் இருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லைனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு, அதாவது கர்த்தரை காட்டிலும் இவங்க நல்லவங்கன்னு. கர்த்தர் சொல்ல உன்னை விட ஆயிரம் மடங்கு நல்லவன் நான், நீ என்ன ஒண்ணுமே கொடுக்காம ஸ்தோத்திரம் பண்றது? உனக்கு கொடுத்து அவன் வானத்தையும் பூமி அசைக்கிறத நான் கூட அசைப்பேன், எல்லாத்தையும் திருப்புறதுனால திருப்பேன், என்ன அற்புதத்தை வேணா செய்வேன், நான் கர்த்தர், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினுடைய சாராம்சம், எசன்ஸ் என்ன? நான் சொல்லுகிறேன், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற காரியங்களை நான் நிறைவேற்ற முடியும், செய்து முடிக்க முடியும். ஏன்னா என்னை அழைத்த தேவன் ஆபிரகாமின் தேவன்.
நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதை போய் இன்னைக்கு எழுதி எங்கேயா போடுங்க வீட்டில், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு. என்ன பிரச்சனையை நீ சந்திக்கிறீங்க? எந்த போராட்டத்தை சந்திக்கிறீங்க? எந்த சவாலை சந்திக்கிறீங்க வாழ்க்கையில்? எது உங்களை அச்சுறுத்துது, பயமுறுத்துது, உங்களை எது உங்களை கலங்க பண்ணுகிறது? அது கலங்க பண்ணும் போதெல்லாம், தேவைகள் எழும்பும் போதெல்லாம், பிரச்சனைகள் எழும்பும் போதெல்லாம் அதை பாருங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதுவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படின்னு எழுதி போடுங்க. இதுவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம். கர்த்தர் சொல்றார், என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு. அந்த தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவன். கூடாது ஒன்றுமே இல்லை. தலையை நிமிர்த்துங்கள், தூக்குங்கள். கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேற்றுவார். Don't settle for anything less. அதை விட குறைவாக எதுலையும் இருந்திராதீர்கள். பரவாயில்ல கர்த்தாவே, எனக்கும் ஒரு இஸ்மேல் இருக்கிறான், நான் பார்த்துக்கிறேன், இந்த கதையை வேணாம். கர்த்தர் சொல்றாரு, என்னால செய்ய முடியும், நிச்சயமாக செய்ய.